ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G P gaming Tamil channel. Video பார்க்குறவங்க இதுக்கு ஒரு நூறு லைக் வந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் எவ்வளோ ரீச் ஆகுதுன்னு தெரில. நான் டாப் அப் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன், ஆனால் எட்நூறுவாக்கு நான் டாப் அப் பண்ணிட்டேன். ஸோ என்னத்தை சொல்ல, பண்ணக்கூடாதுன்னு இருந்தாங்க. ஆனாலும் சரி இந்த ரிங் ஈவெண்ட்டில் ஏதாவது ஒன்று ஸ்பெண்ட் பண்ணுமே. ஆனால் எட்நூறுவா மந்த்லி போட்டேன். எண்ணூறுவாவா தொள்ளாயிரரூவாவா அது சரியாக கவனிக்கலையே. ஐயோ தொள்ளாயிரரூவா நினைக்கேன், எண்ணூறுவாவா சரியாக எண்ணூறுவா நினைக்கேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றம்பது டைமண்ட் வந்துச்சுங்க. நான் இது வே புயா பஸ்ஸுக்குன்னு சொல்லி வச்சுருந்தது. கடைசியில் இந்த பி நைன்ட்டிக்கு ரெண்டாயிரத்து நானூறு டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணி இது கிடைக்கிற மாதிரி இல்லை. சரி இந்த ஆட்டுக்குட்டி எமோட்டுன்னு ஒன்று வந்துருந்துச்சே, அதுக்கு போய் ஸ்பெண்ட் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு அதுக்கு போய் பண்ணேன். காசே போடக்கூடாதுன்னு ஒரு சத்திய வாக்குன்னு வாங்கியிருந்தேன். ஆனால் நான் இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது என் மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. அதை நான் என்னென்னு சொல்கிறது, அது வந்து நான் ஒரு நாள் ஒரு வீடியோ நான் போட்டாலும் ஒரு நாளாக இருங்க, அது ஒரு கஷ்டத்தில் இருக்கேன். அது ஒரு கஷ்டமாக ஆகிட்டு ஒரு பிரச்சனை. நான் வேறு ஏதோ போட்டிருந்தேன், அது வேறு ஏதோ பிளான் ஆகிட்டு. ஸோ அது நம்ம அப்புறமா பேசிக்கலாம், அது வந்து வேறு வீடியோவில். அதனாலே இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கு லைக் பண்ணிக்கிடுங்கங்க. ஏன்னா ஆயிரரூவாக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு இந்த வீடியோவில் பத்து பைசா கூட சத்தியமாக கிடைக்காது. சத்தியமாக எனக்கு இதில் ஒரு பைசா கூட கிடைக்காது. நான் அது உண்மைக்கும் சொல்லிக்கிறேன். மணி கூட அடிக்குது பாருங்கள். உண்மைக்கும் எனக்கு வீடியோவில் ஒரு லைக்கு கிடைச்சா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் வந்து அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டும் போட்டுக்கிடுங்க. கமெண்ட்டுனா என்ன கமெண்ட் போடுவீங்க? ஆனால் இது ஏன் இல்லை இப்போ சத்தி இது. ஆனால் பாருங்களேன், மற்ற டைமண்ட் ஃபுல்லாகவே நான் இதுக்கு தான் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ணேன். அந்த ஒரு தொப்பி தான் கிடச்சிக்கு தவிர ரெண்டு தொப்பி கிடச்சிட்டு மற்றபடி அந்த பண்டலு, அந்த பேக் பேக்கு, அந்த கன் ஸ்கின்னு, அந்த கத்தி, இந்த எமௌண்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு சரியான டென்ஷன் ஆகிட்டு. அப்போ அது வரைக்கும் அந்த பி நைன்ட்டிக்காக போய் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா கூட ஏதாவது கருதுன்னு கூட கிடச்சிருக்குமாடா அப்படின்னு இருந்துச்சு சத்தியமாக. அப்புறம் இதுலேருந்து ஒரு ஒரு இருபது இருபது டைமண்டாக போடுவோம் பாருங்க, சத்தியமாக கிடைக்கல. இன்னும் ஒரு ஆயிரத்தி நானூற்றம்பது டைமண்ட் இருக்குது. அது வந்து நம்ம அது வந்து டெய்லி ஐம்பது ஐம்பது டைமண்டில் அது நம்ம புயா பஸ் தான் கணக்குப்படி ஒரு ஆயிரத்தி நானூற்றம்பது டைமண்டுக்கு நான் எப்படி கணக்கு போட்டேன் தெரியுமா? ஒரு நாலு புயா பஸ் போடலாம். நாலு புயா பஸ்னால் இப்போ ஆறாம் மாதமாக ஒரு பத்தாம் மாதம் முடியும், இல்லை பதினோராம் மாதம் முடியும் கதை நடக்கும்னு நினைக்கேன். ஓகே பார்ப்போம். அது ரெண்டாயிரத்தி ஐநூறு டைமண்டுங்கும் போது ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு ஓடிச்சு. சரி எட்நூறுரூவா போடக்கூடாதுன்னு இருந்தேன். என் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேங்க. நான் இதுலேயே சொல்கிறேனே, டிஎம்பி அக்கௌண்ட்டு, அது இப்போவுமே சொல்கிறேன். அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு வச்சுருந்த காசுங்க. அந்த காசில் ஒரு அப்படி இப்படின்னு பிடிச்சி ஆயிரத்தி இரநூத்தி சில்லற போட்டு வச்சுருந்தாரு. டாப்அப் பண்ணக்கூடாது டாப்அப் பண்ணக்கூடாதுன்னு வச்சுருந்தேன். அதை தாங்க எட்நூறுவாக்கு போய் டாப்அப் பண்ண வேறு செஞ்சுட்டேன். அதனாலே இந்த வீடியோ லைக் பண்ணிக்கிடுங்க. பத்து டோக்கன் மட்டும் கிடச்சிச்சு லாஸ்ட்டாக, அதுக்கு மேலே கிடைக்கவே இல்லை. ரெண்டு அஞ்சு அந்த மாதிரி கிடச்சிச்சின்னு நினைக்கேன். ரெண்டு கிடச்சிருக்கு, ரெண்டு ரெண்டு. அடப்பா இதே ஒரு பண்டல் ஏதாவது கொடுத்தீங்களாடா? ஒன்றுமே கொடுக்காம இது வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன்? ஒன்றும் கிடையாது. அது அந்த ஆட்டுக்குட்டி அமௌண்ட் மட்டும் என்ன ஒரு அறுபது டோக்கனில் இருந்துச்சு. எப்பாடி அது வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியதான்.
இப்போ என்ன பண்ணுவேன், அந்த ஆட்டுக்குட்டி அமௌண்ட்டை மட்டும் தான் போய் எடுப்பேன். காங்க்ராச்சுலேஷன்ஸ் இருந்துச்சு. இந்த ஆட்டுக்குட்டி அமௌண்ட்டு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொன்னால் வேறு எதுக்காக போட்டு நாம அதை ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், ஏதாவது பண்டில் கிண்டில் ஏதாவது பண்ணியிருந்துக்கலாம். சரி, இந்த அமௌண்ட்டை எடுப்போமே, அறுபது டோக்கனுக்கு லாபம், அதிகமாக யாரும் எடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் ரேர் ஆகுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இன்னும் அறுபத்தி ரெண்டு டோக்கன் இருக்குது. ஏதாவது வேறு ஏதாவது பண்டில் ஆட் பண்ணான்னு வச்சிங்களேன், கொஞ்சம் ஒரு புது புது ஏதாவது ஒன்று கிடச்சிச்சின்னா ஒரு அறுபத்தி ரெண்டு டோக்கனுக்கு கொடுத்து எடுத்துக்கலாம்னு வச்சுட்டேன். ஓகே, அதனால வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணிக்கிடுங்க. ஏன் எவ்வளோ சொல்கிறேன்னா, சத்தியமாக எனக்கு இந்த வீடியோவில் பத்து பைசா கூட கிடைக்காது. நான் போய் ஆயிரரூவா போட்டிருக்கேன், உண்மைக்கு தான் சொல்கிறேன். பாருங்க போட்டிருக்கேன். எட்நூறுவா தானடா? ஆமாம். எத்தனை டைமண்டு இன்னும் கிடக்கு? சரி, டெய்லி ஐம்பது ஐம்பது டைமண்ட் வச்சு பொய்யா பஸ்ஸுக்கு எடுத்துக்கிடுவோம். இனிமேல் டைமண்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது, பொய்யா பஸ்ஸுக்காக தான் அப்படின்னு வச்சுருக்கேன். அது என்னன்னு எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். மிஸ்டி ஷாப் வந்தால் நம்ம திடீர்னு மிஸ்டி ஷாப்புக்குள்ளே போய் போயிடுவோம். டாப்அப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பீஸ்ட்டு கீஸ்ட்டு கேமுக்குள்ளே போய் நான் விளாண்டேங்க. கடைசியில் அது வேண்டும் ப்ரோஜனம் இல்லாமல் போயிட்டு அந்த வீடியோ போட்டிருந்தேன். அது லைக்கு கீக்கு ஒன்றுமே போடல. அதுவும் மனசு கொஞ்சம் கஷ்டமாச்சு, என்னடா இது, இதுக்கும் வியூவர்ஸ் போகாமல் இருக்குது. அதனால் இதுக்காட்டும் ஒரு வியூவர்ஸ் லைக்கு போனால் சந்தோஷம். இது வியூவர்ஸ் போகும்னு நினைக்கேன். போகுமா போகாதா தெரியல. சில வீடியோ போகாது, சில வீடியோ போகும். அதனால் லைக் பார்க்குறவங்க எனக்கு இந்த வீடியோக்காக லைக் பண்ணுங்க. சத்தியமாக பத்து பைசா கிடைக்காது. மனசுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. அது ஏன்னு நான் அப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து சொல்கிறேங்க. அது ரூம் போட்டு சொன்னால் தான் சரியாக இருக்கும். ஏன்னா அவ்வளோக்குள்ள கஷ்டம். அது வேறு பிரச்சனைங்க, அது பர்சனல் பிரச்சனை, சரிங்களா? அது எல்லாத்துக்கும் இருந்தே இருக்கும். வேறு மாதிரி நடந்துட்டு. Okay, bye, see you, tata.